வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எல்லா எப்போ எல்லோருக்குமே எப்போதுமே சொல்கிறது தான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப சுபமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ அதோட வந்து உங்களோட தசா புத்தி அந்தரங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன இருக்கும் அதையும் நோட் பண்ணி வச்சு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக வருங்கிறதுல வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. இது வந்து பர்ஃபெக்டாக வருங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம், எல்லோருக்குமே தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லோருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுங்க. பொங்கல் பொங்குற மாதிரி வாழ்வில் வந்து பெரிய செல்வ வளங்கள் பொங்கி வழிஞ்சு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார வந்து பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னும் போது உங்களது ராசியாதி சனி வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் மகர லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு இரட்டிப்பு லாபங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி ராகுடைய சாரத்துலேருந்து இந்த இரண்டு மூன்று தொடர்புகள் இருந்தாலே சின்ன சின்ன கலகங்கள் எவனா பின்னாடி இருந்து நம்மளை வந்து மூட்டி விடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாருக்கெல்லாம் வந்து மகர லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் மூன்றில் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதியான குரு வந்து நான்கில் இருக்குது. சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அப்பா முப்பாட்டன் இந்த மாதிரி ஏதாச்சும் பழைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குன்னா அதை விற்று அதனால் காசு வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஏதாவது லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் ஆகி அதனால் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் மூன்றில் உள்ள ராகு. ஸோ மூன்றில் உள்ள ராகு வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய சாரத்தில் போய் ஆறு ஒன்பது மூன்று போதே வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்குங்க. ஐயோ எத்த தின்னா பித்தம் தெளிங்கிற கட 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 கடன்னு ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வேலையில் நிறைய பிரயாணங்கள், நிறைய பிரயாணங்களால் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. ஸோ நிறைய பிரயாணங்கள் பண்ணுவீங்க, அதுக்கான வெற்றிகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே மாறிடும். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வந்து மகர லக்னமாக இருந்து நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து பன்னிரெண்டு இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு ஒரு சில விஷயங்களுக்கு வந்து விரயங்கள் வரும். ஸோ கொஞ்சம் செலவு பண்ணுவோம், வண்டி வாகனங்களால் செலவு பண்ணுறது, ஒரு வண்டி வாகனத்தை விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து யாருக்கு நடக்கும் அப்படின்போது மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு தான் இது மேஜராக நடக்குங்க. ஏன்னா வந்து இது வந்து பன்னிரெண்டு அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சில பேருக்கு வந்து ஒரு பிரயாணங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ இதெல்லாமே இருக்கும். ஐந்தாம் அதிபதியான சனி. ஸோ ஐந்தாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸோ ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்று பெருத்த லாபங்களை முற்பகுதியில் ஏற்படுத்திடுவாருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டில் வரும்போது கொஞ்சம் குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து அலைச்சல்கள், கொஞ்சம் குழந்தைகளாக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களே நிறைய இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஆன்மீக சுற்றுலா போகணும், கோயில்களுக்கு போகணும் அப்படின்றவங்களுக்கு வந்து ஆன்மீக சுற்றுலாவோ கோயில்களுக்கு போவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மகர லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் கேதுவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வேலை வேலை சம்மந்தமான விஷயம் சின்ன மன உளைச்சல், ஒரு சின்னதாக ஒரு டென்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ என்ன பண்ண போகிறோமோ, ஏது பண்ண போகிறோமோ, எப்படி இதை சமாளிக்க போகிறோங்கிற ஒரு எண்ணங்கள், பதட்டங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் நிறைய அலைச்சல்கள் இருக்கும் வேலையில். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மகர லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள், பிரயாணங்கள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் மகர லக்னமாக ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கும் வந்து நிறைய பிரயாணங்கள் இருக்கும். ஸோ நிறைய அலைச்சல்கள், இங்கேருந்து ஒரு வீடு ஒரு ஊர் போகிறது, இன்னொரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போகிறதுக்கான வாய்ப்புகள், நிறைய பிரயாணங்கள் வெளி மாநிலங்களாக இருக்கலாம், சில பேர் வெளி நாடுகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான சந்திரன் ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் ஒரு பகுதியில் வந்து நல்ல சிறப்பானவும் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருப்பீங்க. ஸோ கணவன் மனைவி உறவுகளும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். குழந்தைகளால் நல்ல மகிழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி, ஸோ அதில் வந்து ஆறில் வந்து சந்திரன் போகின்ற ஒரு அடுத்த புதன் வியாழன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை வேலை நிமித்தமாக கொஞ்சம் வேகமாக ஓடுறதுக்கான வாய்ப்புகள், வேலை சம்பந்தமான விஷயங்கள், கடன் சில பேர் கேட்டதுன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமண உறவுகள் சம்பந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் வந்து பேசுகிறது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவுகள் வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல சந்தோஷமும் குதூகலமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? மகர லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து மகர லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்க. ஏன்னா வந்து ஓனர்ஸ் நம்ம மேலே வந்து கொஞ்சம் கடிஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ கொஞ்சம் வந்து நம்மளை பற்றி கேவலமாக பேச, கொஞ்சம் நம்ம தப்பாக நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அவங்க டைரெக்டாக வந்து உங்களை வந்து பார்த்து அவங்க வந்து உங்களை வந்து ஏதாச்சும் மனம் நோகிற மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலையில் இருந்துக்காலும் சரி, அது மட்டும் இல்லை அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த விஷயங்களையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதெல்லாம் யாருன்னா மகர லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறோம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்க. ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன் ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில், அதுவும் வந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய அலைச்சல்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாகவும் சரி, வெளிநாட்டில் போகணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வந்து வெளிநாட்டில் ஒரு வேலை கிடச்சி அதில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேற்படிப்புக்காக போகணும்னு நினச்சவங்க ஒரு லோன்ஸ் கிடச்சி அதில் வெளிநாடுக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? மகர லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதியான சுக்கிரன், ஸோ பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றிலிருந்து நல்ல லாபங்களை தரும் தொழில் ரீதியான விஷயங்களை முற்பகுதியில், அதாவது திங்கள் செவ்வாய் புதனில், வியாழன் வெள்ளிக்கு மேலே நிறைய செலவுகள் நிறைய செலவுகள் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான அலைச்சலுக்காக தொழில் ரீதியான விஷயங்களுக்கு மாற்றங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி வர்றதுக்கான வாய்ப்பு, கொஞ்சம் செலவுகளும் அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. ஸோ இதெல்லாமே நடக்கிறது தான்.
ஸோ அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் அதிபதி குரு. ஸோ பன்னிரெண்டாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா மூன்றில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் வந்து மகர லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ நிறைய பிரயாணங்கள், சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஏதாச்சும் வந்து அவுட் ஆஃப் வேலை வந்து ஏதாச்சும் கிளியர் பண்ண முடியுமாங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்குங்க. ஏன்னா வந்து செவ்வாயோட சாரத்தை அது பதினொன்றாம் அதிபதி சாரத்தில் போகும்போது எதிரணிகள் ஏதாச்சும் லிட்டிகேஷன் கேசஸ் இருக்குன்னா அவுட் ஆஃப் the court போய் மாற்றிக்கலாமாங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஸோ அவங்க பேச்சுவார்த்தைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாருக்கெல்லாம் வந்து மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படும். அப்பாவுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து அது கேது வந்து செவ்வாயோடைய சாரத்தில் போகிற அந்த காலகட்டத்தில் வந்து அப்பாவுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வரும். இல்லை உங்களுக்கும் அப்பாவுக்குமே வந்து நிறைய மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை பிரார்த்தனை ஒன்று இருந்தால் போதுங்க. ஸோ நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மனதார பிரார்த்தனை வந்து சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் நடக்குங்க. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின் போது, எல்லோருமே வந்து ஒரு அஷ்டம சனியோ ஏழரை சனியோன்னும் போது ஐயோயோ அப்படின்னு சொல்லி பயந்துடுறோம். ஸோ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம். அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து கடக லக்னத்துக்கு வந்து அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. எட்டில் வந்து கும்பத்தில் போயிட்டுருக்கு சார், அஷ்டம சனி சார் ஒன்றும் ஆகாது சார் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அது வந்து யாரை பாதிக்கணும் போது யாரெல்லாம் கடக லக்னமாக இருந்து அவங்களுக்கு வந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் பாதிக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. அதை வந்து முதல்ல வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ரெண்டாவது, இந்த வாட்டி வந்து கடக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் அந்தரம் நடக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வாட்டி ஒரு பெரிய ராஜயோகத்தை வந்து கொடுக்க போகுது இந்த அஷ்டம சனி. அது எப்படிங்கிறத தான் நான் இந்த வாட்டி சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போ ஜூன் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மேல வந்து குரு வந்து ரிஷபத்துக்கு வந்துடுவாங்க. ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ரிஷபத்தில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து இங்கே வந்து சனி வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் போவாருங்க. ஸோ இந்த காலகட்டம் வந்து ஒரு பொன்னான காலகட்டங்க. அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இப்போ சதயத்தில் போயிட்டுருக்காரு, அதுக்கப்புறம் பூரட்டாதியில் போயிடுவார். ஸோ பூரட்டாதியில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குரு வந்து பதினொன்றில் போயிடுவார். ஸோ எட்டு பதினொன்றுங்கிற ஒரு காலகட்டம் வந்து வேலை செய்ய ஆரம்பிங்க. அது மாதிரி ஒரு விபரீத ராஜயோகம் பார்க்கவே முடியாதுங்க. இவனுக்கு எங்கேருந்து பணம் வரும், எங்கேருந்து யார் ஹெல்ப் பண்ணுறது, தடார்னு இருக்கிற பிரச்சனைலாம் சால்வ் ஆகி திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் ஒரு தன வரவுகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திடுங்க. அதனால் வந்து குருட்டாம்போக்கில் எனக்கு வந்து ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஓட அழுவுறது, இந்த பத்தில் குரு வந்துருச்சு, ஐயோயோ பத்தில் குரு வந்துருச்சு என்ன பண்ணுறதுன்னா வந்து பிளைண்டாக வந்து ராசி பலன்களை பார்த்து ஏமாறாதீங்க. ஏன்னா மேஜராக வந்து நடக்கிறதே வந்து உங்கள் தசா புத்தி வச்சு தான் நடக்கும். ஸோ அதை வந்து முதல்ல வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தசா புத்திகள் மூலியமாக கல கால்குலேட் பண்ணி பார்த்து அது கோச்சாரத்தில் லிங்க் பண்ணும்போது தான் அது சூப்பராக. அதனால தான் வந்து நம்ம தசா புத்திகளை மெயினாக நம்ம வார ராசி பலனில் சொல்லிட்டு வரோங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வேறு யாரும் இந்த தசா புத்தியை வந்து மைண்ட்லேயே வச்சு, அதனால தான் சொன்னால் ராசிக்கு பார்க்குறதும் லக்னத்துக்கு பார்க்கணும்னு சொல்கிறதும் அதுக்காகத்தான். ஸோ அதனால் வந்து இந்த அஷ்டம சனி, ஜென்ம குரு, பத்தில் குரு, பத்தில் குரு வந்தால் தொழிலை விட்டுட்டு ஓடிடுவான் அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க.
ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸ் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? யாருக்காச்சும் அந்த இப்போது எட்டில் சனி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ எட்டில் வந்து கடகத்தில் வந்து சனி இருக்குன்னு வச்சுக்கோமே. சில பேருக்கு ஜனனகால ஜாதகத்தில், ஓகேங்களா, ஜனனகால ஜாதகத்தில் இந்த சனி இப்போ ராகு ஸ்டாரில் போயிட்டுருக்குல்ல, அந்த ராகு வந்து மகரத்தில் பன்னெண்டில் இருந்ததுன்னு வைங்களேன், இந்த சனி ஒன்றுமே பண்ணாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. ஒரு தசாநாதன் வந்து பன்னெண்டு நின்றுட்டாருன்னு வைங்க, தசா ஒரு நட்சத்திர சாரநாதன் பன்னெண்டுனாலும் அந்த அஷ்டம சனி ஒன்றுமே பண்ணாது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து லூப் ஹோல்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து எட்டில் உள்ள கிரகம் வந்து டோட்டலாக வந்து என்ன பண்ணணும்னா பேராசையை தான் உண்டு பண்ண முடியும், மற்றபடி ஒன்று நம்ம அதில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தால் போதும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு நல்ல ஒரு தேர்ந்த ஜோதிடத்தில் வந்து கெட்ட காலம் வரும்போது வேறு என்ன ஃபீல்டில் போனால் நம்ம நல்லாயிருக்கும். இப்போ திசை வந்து ஒரு எட்டு கூடிய திசை வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறது வந்து உங்களுடைய சார்ட்டில் வந்து நிறைய சார்ட்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம எதில் போனால் நம்ம ஜெயிக்க முடியும், எந்த மாதிரி விஷயத்தில் போனால் வெளியில் வர முடியுங்கிறத வந்து நமக்கு கரெக்டாக கணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து எடுத்தோடனே நெகட்டிவாக வச்சுக்கிட்டு ஓன் அழக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த டிப் ஆஃப் வீக். அதனால் வந்து அஷ்டம சனி வந்திருக்கு, ஜென்ம சனி வந்திருக்கு, ஐயோ பத்தில் குரு, இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். ஹாப்பியாக இருங்க. நல்ல விஷயங்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அடுத்துக்கான ஆள் உங்ககிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. நடக்கிறதுலாம் சூப்பராக இருக்கும். எல்லோருக்குமே மீண்டும் எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? எல்லாமே ஹாப்பியாக இருப்போம்.